எலக்ட்ரிக் பைக் தயாரிப்பில் முன்னணி நிறுவனமான ஸ்ரீ வாரு மோட்டார்ஸ் பிரானா இ பைக் தனது அங்கீகரிக்கப்பட்ட டீலரான சிபிஎம் மோட்டார்ஸ் எனும் புதிய விற்பனை மையத்தை எஸ்விஎம் நிறுவனத்தின் சிஎஃப்ஓ ஆட்ரன் லியோ திறந்து வைத்தார். கோவையை அடுத்த சூலூர் பகுதியில் இயங்கி வரும் ஸ்ரீ வாரு மோட்டார்ஸ் நிறுவனம் தனது பிரானா எனும் இ பைக்கை தயாரித்து விற்பனை செய்வதில் முன்னணி நிறுவனமாக செயல்பட்டு வருகிறது. நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி மோகன்ராஜ் ராமசாமி அறிவுறுத்தலின் பேரில் தனது பிரானா மாடல் இ பைக் விற்பனையை விரிவுபடுத்தும் விதமாக தமிழகம் உட்பட இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் டீலர்ஷிப் மையங்களை துவங்கி வருகின்றனர். இதன் முதல் கட்டமாக கோவை குனியமுத்தூர் பகுதியில் புதிய டீலர்ஷிப் கிளை துவக்க விழா நடைபெற்றது. சிபிஎம் மோட்டார்ஸ் என்னும் புதிய டீலர்ஷிப் துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக எஸ்விஎம் நிறுவனத்தின் சிஎஃப்ஓ ஆட்ரோன் லியோ திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதிய டீலர்ஷிப் நிறுவனமான சிபிஎம் மோட்டார்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் டேவிட் பால்ஃபோர் கலந்து கொண்டார். இ பைக் தயாரிப்பில் டூ பாயிண்ட் ஓ என அனைத்து நிலைகளிலும் மேம்படுத்தப்பட்ட இ பைக்கான பிரானா மாடல் இரண்டு வேரியன்ட்டுகளில் விற்பனை செய்யப்படுகிறது. கிராண்ட் மற்றும் எலைட் என இரண்டு விதமான வேரியன்ட்டுகளில் வரும் பிரானா கிராண்ட் ஐந்து கிலோ வாட் திறன் கொண்ட seventy two V lithium ion battery கொடுக்கப்பட்டுள்ளது. ஒருமுறை முழுமையாக சார்ஜ் செய்தால் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரை பயணிக்க முடியும். மற்றொரு வேரியண்டான எலைட்டில் அதிக ரேஞ்சை வழங்குவதற்காக எட்டு புள்ளி ஐந்து திறன் கொண்ட பேட்டரி கொடுக்கப்பட்டுள்ளது. இதை ஒருமுறை முழுமையாக சார்ஜ் செய்தால் இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரை பயணிக்க முடியும் என எஸ்விஎம் மோட்டார்ஸ் நிறுவனத்தின் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
ஸோ நம்ம பிராணா கிராண்ட் அண்ட் பிராணா எலைட்டோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா it has resolver motor. Resolver மோட்டருங்கிறது it's used in high end rocket fuel engine சப்சிஸ்டம்ஸில் use பண்ணுறது. அண்ட் இந்த வெஹிக்கிள் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பிஒய்டியோட batteries, cylindrical cells. It's high end with inbuilt fuse and highly safe L F P batteries. And we have explain like four six one two zero cells தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ப்ளஸ் நம்ம battery plants and cell uh, frame manufacturing and everything is going to be in the Coimbatore itself. சரிங்களா? And um, the vehicle is very much safer compared to any other vehicle in the market. அதாவது நம்ம எந்த ஒரு நீங்க எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இப்போ எடுத்துக்கிட்டீங்கனாலும் உங்களுக்கு சேஃப்டி இஷ்யூஸ் கன்சர்ன்ஸ் இருக்கலாம். பட் நம்ம ப்ராடக்ட்ஸ், நம்ம எஸ்விஎம்மோட ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு எந்த காலத்துலையும் ஃபயர் ஆகாது. எந்த காலத்துலையும் வந்துட்டு நம்ம எல்லாத்துக்கும் ஒரு சேஃபான ரைடிங் என்விரான்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதா எங்களோட மோட்டோ. ப்ளஸ் நம்ம ஒரு ஒரு பைக் சேல் பண்ணும்போதும் வந்துட்டு கஸ்டமர் கிட்ட வந்து டென் ட்ரீஸ் வந்து பிளான் பண்ண சொல்றோம். அந்த டென் ட்ரீஸ் பிளான் பண்றது வந்துட்டு நம்மளோட நல்லதுக்காகவும் தான், நம்ம நம்ம சுத்தி இருக்கிறதுக்கு என்விரான்மெண்ட்டை நம்ம நல்லா பார்த்துக்கணுங்கிறதுக்காகவும் தான்.
ப்ளஸ் நம்ம எலக்ட்ரிக் பைக் ஓட்டினா மட்டும் பொல்யூஷன் குறைஞ்சிருங்கிறது கிடையாது. நம்ம ஆல்ரெடி பண்ணியிருக்கிற பொல்யூஷன் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட தான் பண்ணுவோம். ஸோ இதில் வந்துட்டு ரெண்டு வேரியன்ட் இருக்கு, கிராண்ட் அண்ட் எலைட் இருக்கு. Grand is one fifty kilometer range, Elite is two fifty kilometer range. And ஒரு கிராண்ட்ல வந்துட்டு ஃபைவ் கிலோவாட் பேட்டரி பேக் இருக்கு, எலைட்ல வந்துட்டு eight point four kilowatt battery pack இருக்கு.